Praise the Lord. உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்றான் என்று லூக்கா 2:35 வாசிக்கிறோம். சிமியோன் என்ற தேவ மனிதன் பரிசுத்த ஆவியினாலே கிறிஸ்துவை காணுமட்டும் நீ மரிப்பது இல்லை என்று சொல்லி அறிந்தவனாக, அதே ஆவியினாலே அவன் உந்தப்பட்டவனாக தேவனுடைய ஆலயத்திலே வந்து ஆண்டவராகிய இயேசுவை குழந்தையை பார்த்து உம்முடைய ரட்சியத்தின் கண்கள் கண்டது என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார். அது மாத்திரமல்ல, உன் ஆத்மாவை ஒரு பட்டயம் உருவி போகும் என்று சொல்லி இயேசு பாலகனை பார்த்து சொல்லுகிறதை நாம் அங்கு அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய ஆத்மா மீட்புக்காக தம்முடைய ஆத்மாவை மரணத்திலே ஊற்றினார் என்று சொல்லி ஏசாயா 53:12 நாம் வாசிக்கிறோம். எனவே உன் ஆத்மா வாழுகிறது போல நீ எல்லாற்றையும் வாழ்ந்து சுகமாக இருப்பாய் என்று சொன்ன 3 யோவான் 1:2 படி நம்மை உயிர்ப்பிக்கும்படியாக நாம் ஆசீர்வாதமாய் வாழ்கிறதுக்காக கிறிஸ்து தன் ஆத்மாவை மரணத்தில் ஊற்றினார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே இதுவே இனிய கிறிஸ்மஸ். ஆமென்.